Free free free. இது வந்து இது வந்து பெரும்பாலும் வந்து சிவகாசியில் வந்து இருக்காது. ஒரே பைப்பில் வந்து பன்னெண்டு வெடி மேலே போய் வெடிக்கும்.
அது மூவாயிரம்
மினிமம் ஆர்டரே மூவாயிரம் ரூபாய் தான். நாங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இவ்வளோ cracker இருக்குது மூவாயிரம் ரூபாய்க்கு வந்துருக்கோம் சார்.
ஆமாம், இது ரெண்டு நாளைக்கு போடலாம் அவங்க வீட்டில் போட்டோம்னா.
அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்கு.
நார்மலாக நார்மலான ஃபேமிலிக்கு ஒர்த்து இது.
வணக்கம் சார், இப்போ உங்க ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் உங்க டீடைல், உங்க ஷாப்போட டீடைல் சொல்லலாமா? உங்க பேர் சொல்றீங்களா?
என் பேர் நாகேந்திரன்.
ஓகே சார், இப்போ சிவகாசியில வந்திருக்கோம். சிவகாசியில உங்க ஷாப் நேம் என்ன நேம்ல இருக்கு?
Sri Bharathi crackers,
Bharathi crackers. எந்த லொகேஷன்ல இருக்கு சார்?
பாரப்பட்டி பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான்.
வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இப்போ கஸ்டமர் சிவகாசி பஸ் ஸ்டாண்ட் வந்தா அதுக்கு நியர்பை நம்ம இருக்கட்டும், பிக்கப் பண்ணிக்கலாம்.
அண்ட் நாங்கள் பிக்கப் பண்ணிக்கிடுவோம். வந்து கால் பண்ணால் பிக்கப் பண்ணிக்கிடுவோம்.
ஓகே ஓகே சார், உங்க ஷாப் நேம் எல்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன மாதிரி crackers வச்சிருக்கீங்க, என்ன ஆஃபர் கொடுக்கீங்க மக்களுக்கு, அதை சொல்லலாமா சார்?
நாங்கள் மூவாயிரம் பேக்கு ஐயாயிரம் பேக்கு வந்து நம்ம ரெகுலர் எப்பயுமே போட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த இயர்லி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இயர்லி போட்டு தான் இருக்கு.
இந்த வட்டம் கொஞ்சம் வித்தியாசமாக போடுறோம்.
சூப்பர்.
இந்த வட்டம் கொஞ்சம் வித்தியாசமாக போடுறோம் வித்தியாசமாக போடுறோம்.
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வித்தியாசமா கொடுக்கீங்க. சூப்பர் சார். அந்த வித்தியாசமான cracker சொல்றீங்களா, அது என்ன மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் வீடியோல காமிக்கலாமா?
பார்த்தலாம். மூவாயிரம் பேக் இருக்குது, ஐயாயிரம் பேக் இருக்குது, பார்த்தலாம். அதுலேயே எல்லாமே வந்துடும்.
ஓகே
ஓகே, மூவாயிரம் ரூபா பேக்கில் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே. இது மூவாயிரம் பேக்கு.
ஆ, இது மூவாயிரம் பேக்.
இவ்வளவு பெரிய பாக்ஸ் மூவாயிரம் கொடுக்குறீங்களா சார்?
ஆமாம், ஒரு பேக் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கும்.
பாக்ஸ் தான் பெருசா, உங்களுக்கு கிராக்கர் இருக்குமா சார்?
இல்லை, உள்ள crackers பாருங்க, எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே சார், காட்டுறீங்களா?
ஆ ஆ எடுக்கலாம்.
மூவாயிரம் பேக்கில் என்னென்ன கிராக்கர் இருக்குன்னு பார்க்கலாம்.
ம், இந்தாங்க. ஃபோர்டு லட்சுமி வந்து ரெண்டு பாக்கெட் போடுறோம்.
கோல்டு லட்சுமி, ஓகே.
ஜல்லிக்கட்டு ஒன்று போடுறோம்.
ஜல்லிக்கட்டுல மூன்று
மூன்றரை லட்சுமி அஞ்சு பாக்கெட் போடுறோம். அதே மாதிரி நாலஞ்சு லட்சுமி அஞ்சு பாக்கெட் போடுறோம்.
இதான்
பதினஞ்சு சிம் கலர் ரெண்டு போடுறோம். முப்பது சிம் கலர் ரெண்டு போடுறோம். இல்லை முப்பது சிம் சாதா ரெண்டு போடுறோம் எலக்ட்ரிக்கு. பதினஞ்சு அதில் இன்னொன்று ரெண்டு எலக்ட்ரிக் ரெண்டு போடுறோம். ஹெலிகாப்டர் ஒன்று போடுறோம்.
ஹெலிகாப்டர்ல ஒன்று, எல்லாமே ஒரு பாக்ஸாக வந்துடும்.
அதில் ரோல் கேப் ஒன்று போடுறோம். ஆமாம், ஒரு பாக்ஸாக வந்துடும். ரோல் கேப்புக்கு ஒரு கன்று ஒன்று போடுறோம்.
ஒரு கன்
ம், பிஜிலி வந்து ரெண்டு போடுறோம். அசோக் பிராண்டு போடுறோம்.
பிராண்டட்ல ரெண்டு
ஆமாம், நூற்றுக்கு நூறு வெடி வெடிக்கும், நூறு வெடி இருக்கும் இதில். அசோக் கம்பெனிலேருந்து புல்லட் ஒன்று போடுறோம். பெரிய புல்லட் ஒன்று போடுறோம். டீலக்ஸ் புல்லட் ஒன்று போடுறோம். அதுவும் அசோக் பிராண்டு தான்.
எல்லாம்
அதில் கிரவுண்ட் சக்கர் பிக்கு ஒன்று போடுறோம்.
Big size.
ம், அதில் ஸ்பெ அசோகா ஒன்று போடுறோம். ஸ்பெஷல் ஒன்று போடுறோம்.
ஸ்பெஷல்
இன்னொன்று பீக்காக் ஒன்று போடுறோம்.
பீகாக்ல
ம், அடுத்து ரெண்டு இன்ச்சு ஃபேன்சி மேலே போய் வெடிக்கிற வெடி ஒன்று போடுறோம்.
ரெண்டு
டார்ச் ஒன்று போடுறோம்.
ஓகே.
டோல் ஷாட் ஒன்று போடுறோம். மேலே போய் வெடிக்கிறது ஒரு பாக்ஸ் போடுறோம்.
டுவெல் சார் ஒரு பாக்ஸ்,
அதில் மேலே போய் வெடிக்கிற வெடி சோட்டா ஃபேன்சின்னு சொல்லி ரெண்டு பாக்ஸ் போடுறோம்.
அதில் ரெண்டு பாக்ஸ்,
அதில் ரெண்டு பாக்ஸு. செவன் சிஎம் கம்பி பத்து போடுறோம். ம், ஒரு பண்டல் போடுறோம் அதில். ம், நாங்கள் அதில் பெரிய கலர் கோட்டி ஒன்று போடுறோம்.
கலர் பொட்டில் ஒரு பாக்ஸ்,
ஒரு பாக்ஸ் போடுறோம். இது விட்டிங்கன்னா சவர்.
கவர்
ஆமாம், அஞ்சு அஞ்சு கலர் வரும்.
அது ஒரு பாக்ஸாகவே போடும்.
அது ஒரு பாக்ஸாகவே போடுறோம். இந்தாங்க, அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட் கிராக்லிங் ஒன்று போடுறோம்.
ஆக்டிங் டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட்டில் ஓகே,
ஆமாம், அதில் இன்னொன்று பதினஞ்சு ஷார்ட் மல்டி கலர் ஒன்று போடுறோம்.
மல்டி கலரில்
ஆமாம், பதினஞ்சு ஷார்ட் மல்டி கலர் ஒன்று போடுறோம். ஒன்றரை சாட்டை ஒன்று போடுறோம்.
ஓகே.
அதில் வந்து ஃப்ளோர் பாட் அசோகா ஒன்று போடுறோம், ஒரு பாக்ஸு.
ஒரு பாக்ஸ்
ஃபோட்டோ ஃப்ளாஸ் ஒன்று போடுறோம், ஒரு பாக்ஸ் போடுறோம்.
பாக்ஸ் ஒரு பாக்ஸ்.
நாங்கள் அதில் லேப்டாப் ஒன்று போடுறோம், நூறு குச்சி இருக்கும். ம் ஆமாம், ஒரு பாக்ஸ் அப்படியே போடுறோம்.
நூறு குச்சி ஒரு பாக்ஸா.
இது நல்ல பெரிய பாக்ஸ் இது.
இதெல்லாம்
ம் ஆமாம், இவ்வளோ பொருள் சேர்ந்து மூவாயிரம் ரூபாய் தான்.
இதெல்லாம் மூவாயிரம் ரூபா தானே நீங்க சொல்ற, இவ்வளோ வச்சிருக்கீங்களே
அது போக எங்கள் பிராண்டோட வந்து பத்தி குச்சி ஒன்று போடுறோம்.
பிராண்டில் வந்து.
ம் ம்
ஓகே, இவ்வளோ பொருளும் சேர்த்து மூவாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுப்பீங்களா?
ஆமாம், மூவாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்கும்.
பொருள் எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்க மாதிரி.
ஆமாம் ஆமாம், அல்லெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வீடு இதுவே பாதி வீட்டுக்கு வந்துடும்.
இப்போ இதெல்லாம் தனித்தனியாக வாங்கினதுன்னா என்ன பட்ஜெட் சார் வரும்?
நீங்கள் தனித்தனியாக உங்கள் ஊரில் வாங்குனீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு மேலே தான் வருது.
ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல.
ம் இந்தாங்க, இது நாங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இது வந்து நீங்க மூவாயிரம் ரூபாய்க்கே கொடுத்துட்றீங்க. இவ்வளோ cracker இருக்குது மூவாயிரம் ரூபாய்க்கு.
ஆமாம், மூவாயிரம் ரூபாய் தான்.
ஓகே, இது ஒன்லி நம்ம cracker ஷாப் வந்தால் தான் இந்த மாதிரி பட்ஜெட்டில் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கு.
ஆ, கிடைக்கும், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இப்போ இதை வாங்கிக்கலாம். இப்போ வெளியூர் மக்கள் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு டெலிவரி எப்படி சார் பண்ணலாம்? நம்ம
டெலிவரி நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்றோம். இதில் போய் இன்னும் என்ன செய்கிறோன்னா நாங்கள் சாக்கு போட்டு தைச்சிட்றோம்.
சாக்கு போட்டு ஓகே, சேஃப்டியாக போகிறதுக்கு.
ஆமாம், சேஃப்டியாக போடுறதுக்காண்டி சாக்கு போட்டு தைச்சிட்றோம் நாங்கள்.
இப்போ மினிமம் ஆர்டர்னா இப்போ மூவாயிரம் ரூபாய்க்கு இந்த இது காட்டுனீங்க, இவ்வளோ cracker இருக்கு.
ஆமாம்,
மினிமம் ஆர்டர்னு ஒன்று வச்சுருக்கீங்க சார், அது மூவாயிரம் மினிமம் ஆர்டர் மூவாயிரம் ரூபாய்க்கு வச்சிருக்கீங்க.
மினிமம் ஆர்டரே மூவாயிரம் ரூபாய் தான். ம் இது போக நம்ம லிங்க் இருக்குது, லிங்க்கில் டச் பண்ணி வாங்கிக்கலாம். அது மூவாயிரம் ரூபாய் தான்.
ஓகே, அது இண்டிவிஜுவலாக அவங்களே செலக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
ம் அவங்களே செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே சார், இப்போ இவ்வளோ cracker இது மூவாயிரம் ரூபாய் காட்டுனீங்க, இது ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்குன்னு சொன்னீங்களா? அதையும் காட்டலாமா என்ன?
ஆமாம் ஆமாம், ஆ காமிக்கலாம் காமிக்கலாம் சொல்கிறேன். இது மூவாயிரம் ரூபாய். இது இது கூட ஆ ஆமாம், இது கூட என்ன ஐயாயிரம் ரூபாய்க்கு என்னென்ன ஆட் ஆகும்னு அதை பார்த்துலாமா?
ஓ, கீழே வச்சிருக்கீங்கம்மா. ஓகே சார், இப்போ இதுவும் வரும், அது பிளஸ் அதுவும் தனி.
அது ப்ளஸ் அது வரும்.
ஓகே, அது என்னன்னு காட்டுறீங்களா?
இந்த பைனாப்பிள்னு சொல்லி முப்பது செகண்ட் வந்து இது வெடிச்சுக்கிட்டே இருக்கும் ஃப்ளோர் பாட்டிலேயும்.
ஓகே, பவர் பாட்டில் சூப்பர்.
ஆமாம், அது ஃபேன்சி, இது நல்லா இருக்கும் அது.
இது ஒரு ஐட்டம் வந்து எக்ஸ்ட்ரா
ஆமாம், அதில் போ விஸ்லிங் ராக்கெட் ஒன்று போடுறோம்.
ராக்கெட்.
ஆமாம் ஆமாம். இந்தாங்க, அடுத்து சக்கரம் டீலக்ஸ் ஒன்று போடுறோம்.
அப்புறம் டீலக்ஸ்ல ஓகே
ஆமாம் ஆமாம். சோனியிலேருந்து பாம்பு மாத்திரை ஒன்று போடுறோம்.
ஓகே ஓகே.
உள்ள ஐம்பது பீஸ் இருக்கும்.
இது என்ன சார்?
இது வந்து டபிள்யூ டபிள்யூலேருந்து வரும் அடியாள்னு சொல்லி அது ஒன்று போடுறோம்.
அது பாம் மாதிரி.
ஆமாம், பாம் தான், பேப்பர் பாம். சைரன் விசில் வெடி உள்ள மூணு பீஸ் இருக்கும்.
ஓகே, ஃபவுண்டன் மாதிரி ஃபங்க்ஷன் சார்.
ஆமாம், இது ஒன்று போடுறோம். ஆமாம், விசில் விசில் சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கும் அதில்.
ஓகே,
நாங்கள் அதில் டிஸ்கோ வீல் ரெண்டு சைடு சுற்றும். இது பிராண்டட் ஆர்மோ ஃபேராக்ஸ் உள்ளது.
ரெண்டு சைடு சுற்று. ஓகே சூப்பர். இது எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது, எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது, நிறைய வருது சார்.
ஆமாம், எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது. இந்தாங்க. ஆமாம், நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இந்தாங்க, இதில் வந்து ஸ்மோக் ஒன்று த்ரீ பீஸ் இருக்கும் அதில் மூணு பீஸ்.
மூணு பீஸ் பெருசா இருக்கு அந்த சைஸ்.
ஆமாம், பெரிய சைஸு.
இதாங்க. அது போக வந்து இது வந்து பெரும்பாலும் வந்து சிவகாசியில் வந்து இருக்காது. ம் ஒரே பைப்பில் வந்து பன்னெண்டு வெடி மேலே போய் வெடிக்கும்.
ஒரே பைப்ல பன்னெண்டு அடியா சார்?
பன்னெண்டு வெடி போகும்,
அதிகபட்சம் ரெண்டு மூணு சொல்லுவாங்க, பன்னெண்டு அடி
பன்னெண்டு வெடி இது போகும். நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து இது வந்து புதுசாக ஆட் பண்ணுறோம். இது தனியாக வாங்கினாலும் நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா சொல்லுவாங்க.
தனியா வாங்கினாலும்
ஆமாம், நம்ம வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் பண்ணுறோம் அதில். ம் ஆமாம், ஆ ஆட் ஆகுது.
மூவாயிரம் பிளஸ் ஐயாயிரம் ரூபாய்க்கு இதெல்லாம் ஆட் ஆகுது.
இந்தாங்க, அதுலேயே த்ரீ பீஸ் ஒன்று போடுறது, பிராண்டட் ரவிக்கு நான் பிராண்டட் இருந்து ஒன்று போடுறோம். உள்ள மூணு பைப் இருக்கும். இது மேலே போய் வெடிக்கிறது தான். இந்தாங்க, அது போக வந்து முப்பது ஷாட் ஒன்று போடுறோம்.
முப்பது சாட்டு
ஆமாம், முப்பது ஷாட் ஒன்று போடுறோம்.
இதையும் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், இதையும் கொடுத்தது போக எங்கள் பா ஆமாம் இது இது போக எங்கள் பாரதி கிராக்கர் சார்பாக ஐயாயிரம் ரூபா பேக்கு வந்து இருபத்தஞ்சி ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று ஃப்ரீயாக தரோம்.
இது போகவா சார்? இதே நிறைய இருக்க மாதிரி சொல்றீங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா இதெல்லாம் போகவும் இது தரீங்க
போக ஆமாம், இது ஃப்ரீயாக தரோம். ஐயாயிரம் ரூபா பேக்கு மட்டும் வரும் ஃப்ரீ.
சார். என்ன சார் உண்மையா தான் சொல்றீங்க? வீடியோ காட்டி இந்த வேலையை சார் வந்தா கொடுத்துருவீங்கல்ல?
ஆமாம், கண்டிப்பாக ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. இது
ஏன்னா இவ்வளவு ப்ராடக்ட் யாருமே இது வரைக்கும் யூடியூப்ல இந்த அளவுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க.
நீங்கள் பாருங்க, உங்க பாருங்க, நீங்கள் வீடு நார்மலாக வச்சிருந்தீங்கன்னா விரிச்சு விட்டீங்கன்னா பாதி வீடு வரும் அது.
கண்டிப்பா சார், அவ்வளவு crackers இருக்க மாதிரி இருக்குது. இவ்வளவு ஐட்டம் இருக்குன்னு பார்க்கலாம். இதுல என்ன எண்ணிக்கைன்னா எத்தனை ஐட்டம் சார் வரும்?
ம் இந்த பார்த்துடலாம். நீங்கள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பது வந்துடும்.
எண்பது ஐட்டம் வரும் இதுல.
எண்பது ஐட்டம் நெருக்கி வந்துடும். ஏன்னா இந்த குருவி இதெல்லாம் அஞ்சு அஞ்சு போட்டிருக்கோம்ல, இதெல்லாம் சிங்கிள் தான் வரும்.
கண்டிப்பா.
அடுத்தது அஞ்சு பாருங்க, எப்படி பாருங்க.
ஆனா பெரிய பெரிய எல்லாமே எல்லாமே இதுல கலெக்ஷன் ஃபுல்லா வந்துருது.
இது ரெண்டு நாளைக்கு போடலாம் அவங்க வீட்டில் போட்டோம்னா.
அந்த அளவுக்கு கலெக்ஷன் கிடக்கு.
நார்மலாக நார்மலான ஃபேமிலிக்கு ஒர்த்து இது
சூப்பர் சார். இது வந்து ஐயாயிரம் ரூபாய் பேக்கேஜ்ல இது மொத்தமாவே கொடுத்துட்றேன்.
மொத்தமாகவே கொடுத்துருவோம் ஐயாயிரம் ரூபா பேக்கு.
இப்போ வெளியூர்ல இருந்து ஆர்டர் பண்ணாலும் இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு இது வீடியோ பார்த்து கேட்டாங்கன்னா இது அப்படியே நீங்க பார்சல் போட்டுருங்க.
வீடியோ பார்த்து இது ஐயா மூவாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். அது போக வந்து எங்களுக்கு வந்து செப்பரேட்டாக வேணும்னா நம்ம லிங்க் இருக்குது, லிங்க்ல டச் பண்ணி நீங்கள் வேணுங்கிற வாங்கிக்கலாம். அதுலேயே வந்து எல்லாமே படம் எல்லாமே வந்துடும். எந்தெந்த பொருள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி அதுலேயே படம் வந்துடும்.
ஓகே சார்.
ம்
இப்போ சிவகாசிக்கு டேரக்டா மக்கள் வராங்கன்னா உங்க ஷாப் வரணும்னு நினைக்கிறாங்கன்னா எப்படி வரும் சார்? சொல்லாம கரெக்டா லொகேஷன்.
நம்ம யூடியூப்ல டச் இது ஆன் ஆன்லைனில் பார்த்தா லொக்கேஷன் நம்ம கடைக்கு காமிச்சிரும்.
ஓகே சார், அதை பார்த்தே வந்துக்கலாம்.
ம்
ஓகே, ப்ளஸ் உங்க நம்பரும் கொடுத்துருவோம். ஆர்டர் வேணா கூட அதுலயும் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன் லிங்க் கால் பண்ணு.
மினிமம் ஆர்டர் எவ்வளோ சார்? மூவாயிரம்.
மூவாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு இதே போதும். இதே நிறைய இருக்கும் உங்களுக்கு, இதே போட முடியாது.
இது கண்டிப்பா சார், அவ்வளோ சூப்பராக வச்சிருக்கீங்க இவ்வளோ தூரம்.
ம் ம்
ஓகே சார், இந்த வருஷம் மட்டும் தான் இப்படி போடுறீங்களா இல்லை இயர்லி இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்குறீங்களா சார்?
நம்ம ஏ நம்ம போட்டுக்கிட்டே தான் இருக்கு. ஸ்ரீ பாரதி crackers போய் பார்த்தாலே தெரியும் நம்ம லைன் எவ்வளோ ஓடிக்கிட்டு இருக்குன்னு தெரியும்.
ஓகே, சூப்பராகவே கொடுத்துருக்கீங்க.
ம் ஆமாம், நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Okay super sir. இந்த அளவு இவ்வளவு ப்ராடக்ட் இந்த பட்ஜெட்ல கொடுக்குறது கண்டிப்பா பாரதி crackers நினைக்கிறேன். இதே மாதிரி எப்பவுமே பண்ணுங்க சார். இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளிக்கு மக்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணு, மக்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
சரி, ஓகே ஓகே. ம் சரி.
ஓகே, நன்றி சார்.
ம்.
Yeah.